Good afternoon.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன்.
பெயிண்ட் அடிக்க.
பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டுக்கு சொல்லு.
ஆ பாப்பா.
பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறேன்.
பார்த்தீங்களா? லீவுக்கு நல்ல வேலை. பெயிண்ட் வடிக்குது பாரு அந்த சைடு. ஆச்சி என்ன பண்ணுறாங்க?
சமையல் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்க.
நாங்கள் சமையல் பண்ணுறோம். எங்கள் சாப்பாடை சாப்பிட வாங்கள். வருக, 2:30க்கு வந்து சாப்பிடுங்கள்.
என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கு mutton biryani, mutton biryani leg piece சாப்பிட வாருங்கள். ஏய்,
சரி, இப்படி வச்சுட்டு போட்டாமா? கொஞ்ச நேரம் லைவ் போட்டோம். என்ன அடிங்க, பெயிண்ட் அடிங்க. லைவ்ல காட்டுவோம். எல்லாருக்கும் அடிக்கணும்க்கா. நீங்கள் எதுக்கும் கீழே விட்டுட்டு போயிடாதீங்க. போதுமா நீங்கள் அடிச்சது?
போதும், மூடி
ஆ,
ப்ளீஸ் பண்ணாங்க.
ஆசைக்கு அடிச்சுட்டா போதும் பாப்பா. ட்ரெஸ்ஸில் பற்றாம
நல்லா அடிச்சிடுவியா?
சூப்பராக அடிச்சுட்டு.
நல்லா தான் அடிக்கிறேன். அந்த அந்த ஆணி கோர்க்கிறதெல்லாம் நல்லா அடி.
லாஸ்ட் அடிப்பேன்.
வடியுது பாரு. போதும், அம்மா அடிக்கும் போது அப்புறம் அடி. மூடி வச்சுட்டு எந்தி.
கொண்டா, அம்மா கொஞ்சம் அடிக்கிறேன்.
இங்கெல்லாம் அடிக்கணுமா?
அம்மா எந்திக்கட்டும். அப்புறம் அம்மா அடிக்காப்பா, அப்பா அடி.
ஆ,
பாப்பு, அம்மா அப்புறம் அடிக்க அப்பா அடி.
நான் நல்லா தானே அடிக்கிறேன்.
நான் கொஞ்சம் நேரம் அடிக்கிறேன். பெயிண்ட் இதை வச்சு எல்லாத்தையும் அடிச்சிடணும், சரியா?
ம். கலியெல்லாம் பண்ணிடக்கூடாதா?
எல்லாத்துக்கும் வேணும்ல கீழே எல்லாம்.
ம்.
எல்லா இடத்துக்கும் அடிக்கணும். ஒரு டப்பா வச்சு எல்லா இடமும் அடிச்சு முடிச்சிடணும்.
அம்மாட்ட கொடுப்பா.
ஓகே,
ம், ஓகே.
Good evening. மதிய வணக்கம். மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? நாங்கள் ஒயிட் வாஷ் பண்ணிக்கிட்டோம், பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டுக்கு நாங்களே பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க.
இவனா நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாண்டுட்டு இருந்தேன்.
மூடி மூடி வச்சிடலாம்ல பெயிண்ட.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்களா?
அடிட்டா நல்லா தான் இருக்கு. முக்கி முக்கி வீடெல்லாம் கொட்டி பாரு, கொட்டிடாம பெயிண்ட.
ஏன் பப்பா, ஏன் நான் உட்காந்துட்டு நல்லா தானே இருந்தேன்.
சின்ன பிள்ளை அப்படிதான் இருக்கும்.
நீ அடிக்கும் போது அடிக்க சொன்னேன்.
நான் சமையல் பண்ணிட்டு அடிப்போம்.
ஒரு கட்டு அடிச்சிட்டியா பாப்பா?
நம்மப்பா ஒரு கம்பி அடிச்சிட்டா.
இன்னும் ரெண்டு.
போய் சோப்பு போட்டு கழுவு போ.
அடுப்பில் வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். மூடி வச்சுருந்தா.
Hi hi baby hi. ஆளுக்கு ஒரு வேலை. இங்கே நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறோம். இங்கே அம்மா
சூடா இருக்கு. பாத்ரூம்ல போய் கழுவுறது சூடா இருக்கு.
இங்கே அம்மா வந்து காய் வெட்டுறாங்க.
வாங்க சாப்பிட சாம்பார்.
Hi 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 hi.
Sambar ரொட்டி அதலப்பா.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வீடியோ பாருங்க. வீடு ஒயிட் வாஷ் பண்ணியாச்சு. ஸ்டாண்ட் அப்படியே தூக்கி வச்சா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல? அதான் ஸ்டாண்டுக்கும் ஒயிட் வாஷ் பண்ணுறோம். பெயிண்ட் அடிக்கிறோம்.
நான் வேஸ்ட் பண்ணிருக்கோம்.
அழகா இருக்குல்ல பெயிண்ட் அடிச்சோன்னே?
இந்தாண்டு.
இந்தாடா
அந்த பிரஷ் எதுக்கு?
கொஞ்சம் அடிக்கணும்.
அது சும்மா
சும்மாவா?
வேற ஏதாவது அடிக்க தேவைப்பட்டா தண்ணி குடி. வெயில் நேரம் நிறைய தண்ணி குடி.
தண்ணி குடிக்கிறேன் பாப்பா.
இந்த வேலையும் பார்த்து சமையல் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் முன்னாடி கொஞ்சம் போயிருக்கு, பின்னாடி நல்லாவே போகல.
அதுக்கு ஒரு ஆயில் இருக்கு, அதை வச்சு தேய்ச்சோம்னா போயிடும்.
அதான் அதை தொடாத பாப்பான்னு.
பரவாயில்ல, இருக்கட்டும். இப்ப நானு
உங்கள் நேர்கள்ட்ட பேசு.
போதும்.
நான் அப்பதான் பண்றேன்.
ம் தேவுக்கு நல்லா பெயிண்ட் அடிச்சு கொடுக்குறீங்களா? சரி.
ஆமா, நானு கொஞ்ச நேரம்.
கையெல்லாம் ஆயிட்டல என்ன அம்மா சமையல் பண்ணோன்னா பண்ணலாம்.
ஆமா, நான் பிறகு அம்மா வரும்போதுடா.
ப்ளீஸ்மா.
மணி 1:30 ஆகுது.
ப்ளீஸ்,
வேற வயிறு பசிக்கும் என்ன கொஞ்ச நேரத்தில்.
நீங்க போய் செய்யுங்க, நான் பத்திரமா அழகா அடிச்சிடுங்க.
நான் தேங்காய் வேற உடைக்கணும்.
அங்கே லட்சணம் திட்டு உழுது.
இந்த ரச்சனா கூப்பிடுறேன், என்னன்னு கேளு போடு.
உங்க அம்மா
ஒரு
உட்காரு.
பெயிண்ட் தர மாட்டியா?
விரும்பாப்பா.
என்ன பைத்தியம் போட.
இங்க உட்காரு பாப்பா.
எங்க?
இங்க இங்க அந்த வளைவுக்கு அடி.
இங்கயா?
இந்த முக்காடி எடுத்துட்டு வந்து உட்காந்துக்கோ.
என்ன வளைவுக்கு?
இந்த வளைவு
இல்லை கீழே உட்காந்துக்கோ நல்லா.
இப்படி எடுத்து எதுக்கு அடிச்சிட்டேன்?
ஏன் அது?
ரெண்டாவது அடி.
ஓ
ஆ அவ்வளோதான். மேலே அடியில் நல்லா இருக்குல்ல அந்த வளைவுக்கு அடிக்கும்போது.
ஆமா, கீழே அடிக்கிறதானா கஷ்டமானதா?
ஆ
கீழே அடிக்கிறதானா கஷ்டம்.
இந்த வளைவில் அடிக்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டொயிங் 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 வளைவு.
இந்த தூரில் எப்படி பாப்பா அடிக்கும்?
மேலே காஞ்சிருமில்லம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் கவுத்தி போட்டு அடிச்சு.
அது பூரா அடிச்சுக்கலாம்.
என்ன பாப்பா?
தூர் வந்து அந்த கால் நல்லா.
உங்கள் வீட்டில் என்ன சமையல், என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஒரு லைக் கூட யாருமே என்ன பண்ணலையே.
இல்லாட்டி லைக் பண்ணிடுவீங்களே.
ம் நீங்களும் நல்ல நேயர்களே. வந்தோன்னே லைக் பண்ணுவீங்க. லைக் பண்ணவே இல்லை இன்னைக்கு. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்க, கமெண்ட் பண்ணிக்கிட்டே பாருங்க. தர்ணிஜா என்ன செய்யறான்னு தெரியுதா? பெயிண்ட் அடிக்கா.
பெயிண்ட் வேற புக்ல நினைச்சிடாதீங்க.
ஆமாம்,
அம்மா எதுலாம் அடிக்கல?
ஸ்டாண்டில் அங்கெல்லாம் அடிச்சுட்டு அடிக்கலாம்.
இன்னும் ஒரு அடி
அடி ஒன்று ஒன்றா அடி, கொட்டிடாம அடிக்கா. இவ்வளோதான் இருக்குது.
அதெல்லாம் வாங்க முடியாது.
பின்னாடி அடி, பின்னாடி கவுத்து அடிச்சிடலாம்.
ஏ நீ எல்லாம் கத்தக்கூடாது.
இல்ல காந்தோட கவுத்து அடிச்சிடலான்னு.
இது எப்படி அடிக்கணும்? இது எப்படி அடிக்கணும் தெரியுமா? அப்படி கிடையாது பாப்பா. இப்படி அடிக்கிறியா?
இதே 100 ரூபா.
கையை இப்படி உட்காந்து இப்படி வச்சு
நீங்க ஆனா அடிக்கல.
அடிச்சிருக்கேனே எல்லா இதுலேயுமே.
காந்தி அப்படி காந்தி
இல்லை அடிச்சு முடிச்சுட்டு 2:30க்கு உலைய வைங்க.
இந்த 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 கம்பிக்கு அடியில் பாரு.
தொட்டு பார்க்குறேன். ஆமா,
தேங்காய்
இங்கே
இது என்னதுமா?
உடனே இருக்கு.
ம் அதை மிக்ஸ் பண்ணேன் பெயிண்ட்.
இது என்னது? நானும் மிக்ஸ் பண்ணவா?
ம் ம் அது கொஞ்ச நேரமாக பெயிண்ட் அடிக்க வேண்டியதான்.
ஆ,
ம் லைக் பண்ணுங்க. லைவ்ல யார் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்க பேர் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இல்லாட்டி நான் அடிக்க முடியாது.
ம் ஒயிட் வாஷ் பண்ணணுமா? ஸ்டாண்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும்னா தர்ணிஜா சுரேஷை அணுகவும்.
அப்படின்னா
சும்மா விளையாட்டுக்கு. ம். யாராவது போய் இந்த எங்கள் ஸ்டாண்டுக்கு அடிச்சு தரணும்னா அடிச்சு தருவியா? அடிச்சு தர மாட்டியா?
வச்சு தருவேன்.
ம்.
வடியுது சுச்சுட்டா.
ஆமாம், அடியில் வந்து இப்படி வச்சு
விடுமா நானு விடுங்கம்மா. ஐயா, ஜாலி.
ஜாலி. எப்படியோ ஒரு நேரம் போகுது ரன்னிஜாக்கும். என்ன பாப்பா குட்டி?
நிறைய நேரம் போட்டுக்கிறேன்.
பாத்திரம் ஸ்டாண்டு.
அந்த செம்பை எடுத்து எனக்கு தண்ணி கொண்டு மிளகா ஆ.
தண்ணி இருக்குது, தண்ணி இருக்குது. பாப்பா காலையில் வந்ததுக்கே வந்து அப்படியே கிடக்குறாங்க.
ஆமாம், ஆளுக்கு பதிலாக பார்த்துக்கணும். இந்த வெங்காயத்தை வெட்டிடுமா. முந்தியெல்லாம் வெங்காயம் இருந்தால் கண்ணு காந்தும். இப்போ முளைச்சி வர்றது கண்ணு காந்தாது, ஒன்றும் செய்யாது. பெயிண்டை குட்டி கிட்டி போட்டுறாத.
போட்டலாம் மாட்டேன்.
3 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
7 ரூபா. ஓகே.
சட்டையில் போட்டுறாங்கடா.
சட்டெல்லாம் படாது.
அந்த பயல்களை அடிச்சுட்டு போங்கன்னு சொல்லு. சரி சரின்னு மண்டையாட்டிக்கிட்டு
என்னது?
பெயிண்ட் அடிச்சாங்களா மாமாலாம், அவங்கள அடிக்க சொன்னேன்.
ஆ, எது இதா?
ஆமாம், ஸ்டாண்டு அவங்க போயிட்டு
ஆ, மறந்துட்டாங்க போல இருக்கு. சூப்பரா வச்சிருக்கானா? அதுக்கப்புறம் அந்த சைடுல அடிக்கணும். அம்மே, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
சூப்பராக தான் இருக்கு. கவனமாக இரு,
நான் இவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
கவனமாக தான் இரு.
நாச்சி இல்லை போல இருக்கு.
லேசாக முக்கு, அப்போ ஃபுல்லாக முக்காத பாப்பா.
லேசாதான் முக்குறேன்.
கீழே அம்மா அந்த அப்புறம் அடிச்சா என்ன? ஆ?
எனக்கு ஆசையாக இருந்து நான் ஐயோ,
நிறைய பேர் இருக்காங்களா?
எல்லாருமே இருக்காங்க.
பேசு தெரியா.
ஹாய். நான் எப்படி அடிக்கிறேன்? செம்மையா அடிக்கிறேன்னா என்னடா அது யாருமே இல்லை.
நீ ஏதாவது பேசிட்டே இருந்தா.
எது பேசணும் இல்லை.
நான் ஆச்சி வீட்டு லீவுக்கு வந்திருக்கேன்.
எங்க ஆச்சி வீட்டுக்கு லீவ் கண்டிருக்கேன்.
எங்க ஆச்சி நல்லா ஒயிட் வாஷ் பண்ண வச்சுட்டு இருக்காங்க.
ஒயிட் வாஷ் பண்ணாங்க சொல்லு.
நான் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம், ஒயிட் வாஷ் பண்ணுனாங்க, நான் பெயிண்ட் அடிக்கிறேன்.
ஆச்சிலா
அந்த பார்த்து லூசு.
பாத்துமா.
எதுனாலும் காலுக்குள்ள கைக்குள்ளேயே கிடந்தா.
ஆமாம், ஒதுங்க வைக்கிறேன்டி. அப்பதான் பாத்திரம் போடுறேன்டியும். தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் பிடிச்சி வைம்மா.
பாப்பா நேரம் உட்காரு.
குண்டி ரெடி. கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி வச்சிரு. கை சுடுது. கீழே ஊற்றிக்கிட்டு அது தயிர். குக்கர் எங்கே இருக்கு? கப்பர் பக்கத்தில் கழுவி வச்சிருக்கேன். ஒரு தட்டை எடுத்து பட்டை கிராம்பெல்லாம் அள்ளிக்கோ. அன்னாச்சி பூ எல்லாமே உள்ள கிடக்கு.
எடுத்துட்டு வாங்க.
ஆமாம், ஒரு தட்டை இந்த இந்தா கூட இங்கே
எங்க இங்க எடுத்துக்க. எங்க சின்ன ஸ்பூன் எடுத்தாமா
ஃபர்ஸ்ட் முன்னாடி
இந்தா இங்கே.
தெரியுது. எல்லாம் எடுத்துட்டு வா.
ஃபர்ஸ்ட் முன்னாடி வச்சுட்டு நெக்ஸ்ட் பின்னாடி போகிறேன்.
உன் ட்ரெஸ்ஸில் பத்திரம். ஆச்சி வந்தா லீவுக்கு ஒயிட் வாஷ் பண்ணாங்க.
நேரம்.
நான் வந்து பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டுக்கு பெயிண்ட் அடிப்பேன். நான் எப்படி சுறுசுறுப்பாக இருக்கேன் பாருங்க அப்படின்னு.
நான் எப்படி சுறுசுறுப்பா இருக்கேன்.
ம், எங்கள் ஆச்சிக்கு.
இவன் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டுட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்களா, பிறகு போர் அடிச்சுது.
ஆமாம்,
பிறகு அம்மாட்ட வாங்கி, அம்மா நான் அடிக்கிறேம்மா, நான் வாங்கி அடித்தேன். இப்போ அடிச்சிட்டு இருக்கேன். நான் அடிச்சனால தான் மேலே சீக்கிரமா விழுந்துருக்கு, இல்லாட்டி சீக்கிரமாவே விழுந்துருக்காது.
முடியாது. என் கெட்டிக்காரத்தனத்தினால சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சு. மூக்கு வந்தா சீரவா?
வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். வெயிட்.
மூக்கு சேரவா?
ஓகே, இப்போ ஸ்டார்ட்
அம்மா குழாய் திறந்து விட்டுட்டாளா?
நீங்க தான்
ஆமா, திறந்து விட்டுட்டு போயா சொன்னேன்.
தண்ணி நிறைய வேண்டாமா?
நாலு திறந்து கீழே தும்பும்.
அடிச்சாச்சு. உங்களுக்கு அடிக்கணுமா? உங்களுக்கு அடிச்சு.
ஏன்னா கை சூடு பாரு, கையை கழுவ கூட தண்ணி இல்லை.
எனக்கே சுட்டுருச்சு.
ஆ ஆச்சி கிளாஸெல்லாம் யாம்மா வச்சுட்டாண்டா?
நான் தான் பாத்ரூம் தண்ணியில் போய் கழுவுனேன்.
அந்த அண்டால ஆச்சி குடிக்கிறதுக்கு அதுவா?
ஆமாம், அதில் போய் கழுவுனேன்.
வெயில் எப்படி அடிக்குதா பாரு.
ஆமாம்,
அந்த வடையை எடுத்து வைக்க வடையில.
கோயில்பட்டிக்கு வந்து பாருங்க எப்படி வெயில் அடிக்கிறதுன்னு பாருங்களேன்.
ஆமாம், தேங்காய் மட்டும் உடைக்கணும்.
ம்.
அந்த
ஆனா வெக்கம் தெரியல.
வெக்க தெரியாது.
வெக்கம் இல்லைல்ல, வேர்க்கல இல்ல.
ஆமாம், ஆனால் வெக்க மட்டும் தெரியாது.
சென்னையில இருந்தா எப்படி வேர்க்கும்?
ஆமாம்,
வெங்காயம் நல்லாவே இல்லை.
அதான் நானும் சாப்பிடல.
போனா நல்லா இருக்கும்.
என்னதுமா?
சாக்லேட்
ஐ சாக்லேட்டு.
ஆமாம், அவள் அப்போதே கேட்டா நேற்று. உங்கள் அம்மாட்ட கேட்டு சொல்லுங்க.
நல்லா இருக்கா?
ம்.
அம்மாக்கு வாங்க, சாக்லேட் சாப்பிட வாங்க. சாக்லேட் இருக்கு இன்னும் கொஞ்சம் என்ன? மூடி
இப்போதானே ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கு, இனிமேல் தான் போடணும். அதான் நான் எதையுமே தொடலை. அண்ணாச்சி பூவும் அந்த பூ ஜாதிக்காய் பூவும் சேர்ந்து கிடக்கும். அடியில் அண்ணாச்சி பூ கிடக்கும். ஆ ஆமாம், அந்த ரூமில் அந்த மேஜையில் என்னது கிடக்குன்னு மட்டும் அணையிட்டு போங்க. எனக்கு அது தெரியாமல் கட் பண்ணேன் கறிக்குழம்பு வைக்கும்போது.
அண்ணன் தானே.
இதோ, நிம்மதி.
பெருஞ்சீரகம் கவரில்
Guys, நான் பண்ணி முடிக்க போறேன்.
பெருஞ்சீரகம் கவரில் இருக்கு.
அதுக்கப்புறம் பின்னாடி வேற பண்ணணும். சாப்பிடணும்ல, சாப்பிட்டுட்டு பண்ணணும். சாப்பிட்டுட்டு அப்படியே காய்ச்சிரும்ல, சாப்பிட்டு முடிக்க கூடயும் காஞ்சோடனே நம்ம பின்னாடி திருப்பி போட்டு அடிக்கணும். என்ன என்னாச்சு?
ஆமாம்
அது எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
அம்மே, கையில வேற ஒட்டிட்டே இருக்கு. கீழே தான் கையில ஒட்டிட்டே இருக்கு. அம்மா சாரி, இன்னும் கொஞ்சம் முடிக்கணும். முடிச்சுட்டேன்னு நினச்சிட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் இருக்குதுல்ல, அது நான் பார்க்கல. இந்த கம்பிக்கு அடிக்கிறது. ஒரே இதை வச்சு ஓட்டிட்டு இருக்கு. White wash. அம்மா பண்ணி முடிச்சுட்டேன்.
பெயிண்ட மெதுவாக அம்மா வந்து முடிக்கட்டும், நீ தொடாத.
காய்ஸ், நான் முடிச்சு விட்டுட்டேன்.
ம்.
முடிச்சு விட்டுட்டேன்.
உன் ட்ரெஸ்ஸு பற்றாம பாப்பு, ட்ரெஸ்ஸு பற்றாம பெயிண்ட் அம்மா வந்து முடிக்கட்டும்.
பண்ணல.
எல்லாமே நல்லா ஒட்டி இந்த மேலே கொஞ்சம் லைட்டாக காய்ஞ்சிருக்கு, இது கொஞ்சம் லைட்டாக காய்ஞ்சிருக்கு, இது இன்னும் நல்லாவே காயல. இந்த பெயிண்ட்லாம் இப்போ அடிச்சாலே ஃபாஸ்ட்டாக காய்ஞ்சதுன்னு எப்படி தெரியல. அது ஏமே சிக்கன் தெரியல. என் கையை பாருங்க, என் கையை பாருங்க, இங்க பாருங்க என் கையெல்லாம். Good evening, good sorry, good afternoon.
வேண்டாம்மா, வேணாம், கொஞ்சம்
Wait பண்ணுங்க. அம்மா, எங்க ஆச்சிட்ட பேசுறீங்களா?
உள்ள வைக்க வேண்டியதானே? ஏன் மேலே கொடுக்குற? ஏன்பா
ஆ இந்தாங்க, பேசி முடிச்சுட்டேன்.
வைக்கணுமா?
ஓகே, பாய். இந்த பாய் சொல்லு.
பாய்.
மாச்சி பாய்.
பாய் பாய்.
பீட்ரூட் பாய்.
மெதுவாச்சு நல்லா மூடிட்டு வரணும்.